ஈரான் சொல்கிறது, இஸ்ரேலுக்கு தகுந்த பதிலடி கொடுத்தாகிவிட்டது, திருப்பி தாக்க முடியாத அளவுக்கு இஸ்ரேலை அழித்து விட்டதாக ஈரான் அவகாசவாதம் சொல்கிறது. அதே நேரத்தில் இஸ்ரேலும் திருப்பி தாக்காமல் விடமாட்டோம் என்கிறது. உண்மையில் நடந்தது என்ன? இஸ்ரேலின் கப்பல் ஈரான் வசம் இருப்பது உண்மை என்றால் ஏன் அதை திருப்பிக் கொடுக்கவில்லை? என்ன பிரச்சனை? திடீரென்று por choozhala எப்படி உருவானது? உண்மையில் போர் மூளும் சூழல் இருக்கிறதா இல்லையா? வாருங்கள், நமக்கு விவரமாக பார்ப்போம். கடந்த ஏப்ரல் 13ஆம் தேதி இந்தியாவிற்கு சரக்கு ஏற்றி வந்த இஸ்ரேல் ஓனர்ஷிப் கொண்ட கப்பலை ஈரானின் அதிரடிப்படையை சார்ந்தவர்கள் சுற்றி வளைத்து ஹெலிகாப்டரில் வந்து கப்பலை தன்வசப்படுத்திக் கொண்டார்கள். இதில் இருந்த பணியாளர்களில் 17 பேர் இந்தியர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நிலைமை மோசமானதை அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்ற பயத்தில் உலகம் உற்று பார்த்து கொண்டிருந்த அதே வேளையில் இந்தியா தன் நகர்வை துவங்கியது. இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்களிடம் ஈரானின் வெளியுறவுத்துறை அமைச்சர் தொடர்பு கொண்டு கப்பலின் பணியாளர்களான 17 பேரையும் இந்தியாவிற்கு நாங்கள் அனுப்ப தயாராக இருக்கிறோம் என்ற இனிப்பான செய்தியை கூறியது. இது இந்தியாவின் வெளியுறவு கொள்கைக்கும் இந்தியாவின் ஆளுமைக்கும் கிடைத்த சக்தியாகவே அல்லது மரியாதையாகவே உலக அளவிலும் இந்தியாவும் பார்க்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் எதற்கு ஈரான் இதை செய்தது என்று கேட்டால், சிரியாவின் தலைநகரமான டெமாஸ்கஸில் ஈரானுக்கு ஒரு எம்பசி இருக்கிறது. இங்கு ஈரானின் சில அதிகாரிகளும் IRGCயின் தலைவர் ஜெனரல் முகமது நிசார் ஜைதியும் அதில் கலந்து கொண்டதாகவும் அவர்கள் உட்பட அனைவரையும் எம்பசி கட்டடம் உட்பட இஸ்ரேலின் போர் விமானம் தாக்கி அழித்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதில் சுமார் 16 பேர் உயிரிழந்ததாகவும் கூறப்படுகிறது. இதை ஈரான் வன்மையாக கண்டித்தது மட்டுமல்லாமல் இதற்கு பழிதீர்த்தே ஆகுவோம் என்று அப்போதே சூளுரைத்திருந்தது. அதன் விளைவாகத்தான் இந்த கப்பலை கையகப்படுத்தியது என்றும் கூறுகிறார்கள். அதே வேளையில் கப்பலை கையகப்படுத்திவிட்டு ஈரான் வேறுமொரு சவாலை விட்டது. இஸ்ரேலை தாக்காமல் நாங்கள் ஓய மாட்டோம், இஸ்ரேலுக்கு பதிலுக்கு பதில் தக்க பதிலடி கொடுப்போம் என்றது. அப்போது அமெரிக்கா உடனே எச்சரித்தது ஈரானை. தேவையில்லாமல் ஈரான் போர் என்று இறங்கினால் USA மற்றும் UKயும் களத்தில் இறங்கும் என்றும் நாங்களும் களமிறங்க வேண்டியது வரும் என்றும் பலமான திருப்பி தாக்குதலை ஈரான் எதிர்கொள்ள வேண்டியது வரும் என்றும் எச்சரித்தது. எனவே அடக்கி வாசிப்பது நல்லது என்று கூறியது. இருந்தும் ஈரான் இஸ்ரேலின் முக்கிய பகுதிகளை லட்சியம் வைத்து தாக்கியது என்றால் ஆச்சரியம்தான். அதானது 14ஆம் தேதி நள்ளிரவு 1:45 மணிக்கு தொடர்ச்சியாக சுமார் 120 பெலாஸ்டிக் மிசைல்கள், 30 குரூயிஸ் மிசைல்கள், 170 ட்ரோன்கள் என ஈரான் இஸ்ரேலில் தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலை நடத்திவிட்டு ஈரானின் அதிபர் இப்ராஹிம் ரைஸ் என்ன சொன்னார் தெரியுமா? எங்களால் திருப்பி தாக்க இயலும், நாங்கள் திருப்பி தாக்கிவிட்டோம். இதை உலகுக்கும் மற்றவர்களுக்கும் உணர்த்தவே நாங்கள் இந்த தாக்குதலை செய்தோம். இது எங்களை எதிர்ப்பவர்களுக்கும் தாக்க வருபவர்களுக்குமான ஒரு எச்சரிக்கையாக இதை சொல்கிறோம். பாடம் புகட்டிவிட்டோம் இஸ்ரேலுக்கு இன்று. இனி எங்களுக்கு பகையும் இல்லை, போரும் இல்லை, போர் செய்ய நாங்கள் விரும்பவும் இல்லை. எங்களை சிரியாவில் தாக்கியதற்கு நாங்கள் திருப்பி தாக்க வேண்டும் என்று இருந்தது, அதை செய்துவிட்டோம். எங்கள் லட்சியம் நிறைவேறியது. இஸ்ரேல் இனி திருப்பி தாக்க முனைந்தால் அதிபயங்கரமான பின்விளைவுகளை இஸ்ரேல் இனி சந்திக்க வேண்டியது வரும் என்றும் ஈரான் எச்சரிக்கையும் விடுத்தது. நாங்கள் இனி எந்த தாக்குதலும் நடத்த வரமாட்டோம் என்றும் ஈரான் திருப்பி திருப்பி கூறியது. இது ஈரான் இனி எங்களை தொந்தரவு செய்யாதீர்கள் என்று கெஞ்சுகிறதா இல்லை சொல்லுகிறதா என்று தெரியவில்லை. 5 மணி நேர தாக்குதல் இஸ்ரேலுக்கு ஒப்பற்ற இழப்பை கொடுத்து விட்டோம், இனி நாங்கள் போருக்கு வரமாட்டோம் என்கிறது ஈரான். எங்கள் லட்சியம் முடிந்துவிட்டது என்றும் திருப்பி திருப்பி கூறுகிறது. எனவே எங்களை இனி தாக்காதீர்கள் என்று மறைமுகமாக சொல்கிறதோ என்னவோ. ஆனால் இதில் இன்னொரு பிரச்சனையும் இருக்கிறது. ஆனால் எதிர்தரப்பிலிருந்து வரும் செய்தி என்ன? ஈரான் தான் இஸ்ரேலுக்கு பாடம் புகட்டி விட்டோம், பெரிய அழிவை கொடுத்து விட்டோம், நாங்கள் இனி ஓய்ந்து விட்டோம், எங்கள் லட்சியம் நிறைவேறியது, இஸ்ரேலை பாதி அழித்து விட்டோம் என்றெல்லாம் கூறிவிட்டு சமாதானம் கொள்ளும் போது எதிர்தரப்பான இஸ்ரேல் நாட்டிலிருந்து என்ன செய்தி வருகிறது பார்ப்போம். ஒரு விமான நிலையம் சிறு சேதம் அடைந்தது, ஒரே ஒரு பெண் குழந்தை காயப்பட்டாள் என்பதை தவிர்த்து பார்த்தால் எங்களுக்கு ஒன்றுமே நடக்கவில்லை என்று கூறுகிறது இஸ்ரேல். தொடர்ந்து நாங்கள் பதிலடி கொடுக்காமலும் விடமாட்டோம் என்கிறது இஸ்ரேல். உடனே அமெரிக்கா வேண்டாம், பொறு, தற்சமயம் ஈரானை திருப்பி தாக்க வேண்டாம் என்றும் பொறுமையாக இரு என்றும் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா எடுத்துரைக்கிறது. இதுவரை சத்தமின்றித்தான் இஸ்ரேல் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஒவ்வொரு கணமும் பயம் கலந்துதான் ஈரான் உட்பட பல நாடுகளும் கடந்து செல்கிறது. ஏன் பல நாடுகள்? ஏனெனில் ஈரான் தாக்குதல் நடத்திய அந்த 5 மணி நேரத்தை பயன்படுத்தி அந்த சைக்கிள் கேப்பில் ஹமாஸ் மற்றும் லெபனான், சிரியா ஆகிய நாடுகளிலிருந்து தீவிரவாத அமைப்புகளும் இஸ்ரேலை தாக்கியது என்பதை இங்கு கவனிக்கத்தக்கது. ஆனால் இஸ்ரேல் ஈரானும் இந்த அமைப்புகளும், அதாவது ஹமாஸ், ஹுய்தி, ஹிசபுல்லா போன்ற தீவிரவாத அமைப்புகளும் தாக்குதல் நடத்திய போதும் எல்லா ஆயுதங்களையும் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க போர்க்கப்பல்கள் வான் எல்லைக்குள், அதாவது இஸ்ரேலின் வான் எல்லைக்குள் நுழைவதற்கு முன்பே தடுத்து அழித்தது என்கிறது நம்பத்தகுந்த வட்டாரங்கள். கிட்டத்தட்ட 99% ஆயுதங்களையும் தடுத்து அழித்தது என்றும் ஒன்றிரண்டு மட்டுமே உள்ளே புகுந்தது என்றும் அதில் 7 வயது சிறுமிக்கு ஏற்பட்ட காயத்தை தவிர்த்தால் எந்த உயிர் சேதமும் இல்லை என்கிறது இஸ்ரேலும் நம்பத்தகுந்த வட்டாரங்களும். ஒரு இராணுவ விமானத்தளத்தில் சிறிது சேதம் ஏற்பட்டது என்றும் இஸ்ரேல் ஒத்துக்கொள்கிறது. இதை அமெரிக்காவும் உறுதிப்படுத்துகிறது. இதனால் அமெரிக்கா அதிக சேதம் ஒன்றும் இல்லை என்பதால் பொறுமையாக இருக்கும்படி இஸ்ரேலிடம் கூறுகிறது. தற்சமயம் ஒரு போர் என்ற பிரச்சனையை உருவாக்க வேண்டாம், ஒரு உலகளாவிய போரை உருவாக்கி நிறுத்த வேண்டாம் என்ற நோக்கில் அமெரிக்கா உரைப்பதாக தோன்றுகிறது. ஆனால் இஸ்ரேல் எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கும் என்று யாராலையும் கணிக்க முடியாத நிலையில் தான் இன்று இருக்கிறது. ஈரான் ஒன்றை கவனித்திருக்க வேண்டும். சுமார் 9.24 மில்லியன் மக்கள் மட்டுமே இஸ்ரேலில் உண்டு. அதானது 22,145 சதுர கிலோமீட்டர் கொண்ட ஒரு சிறிய நாடுதான் இஸ்ரேல். அதன் பரப்பளவு அவ்வளவு மட்டுமே. நாம் தமிழ்நாடை ஒப்பிடுகையில் மிகச்சிறிய. தமிழ்நாட்டின் பரப்பளவு எவ்வளவு தெரியுமா? சுமார் 1,30,000 சதுர கிலோமீட்டருக்கு மேல் என்பதை கவனிக்க வேண்டும். அப்போது இஸ்ரேல் எந்த அளவு உள்ள நாடு என்று யோசித்து பாருங்கள். தமிழ்நாட்டின் 6ல் ஒரு பகுதியை கொண்ட ஒரு நாடு. இந்த நாட்டின் இராணுவம் என்பது சுமார் 1.7 லட்சம், அதாவது கிட்டத்தட்ட 1.75 லட்சம் பேர் என்று கொண்டால் அதில் தயாராக இருப்பவர்கள் 1.25 லட்சம், சுமார் 1.26 லட்சம் பேர் தான் தயாராக இருக்கிறார்கள் போருக்கு. இதில் 4 லட்சத்திற்கும் அதிகமானவர்கள் போர் பயிற்சியுடன் தயார் நிலையில் உள்ளவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எக்கச்சக்கமான தளவாடங்கள் இஸ்ரேலுக்கு உண்டு. போர் என்று வந்தால் போர் கருவிகள், அதிநவீனமான போர் கருவிகளும் நவீன யுக்திகளும் பலவும் தெரிந்தவர்கள் இஸ்ரேலியர்கள் என்று கூறப்படுவதுண்டு. 1300 டேங்கர்கள் மற்றும் கவச வாகனங்கள், 600க்கும் மேற்பட்ட போர் விமானங்கள், அதிநவீன பீரங்கிகள், ராக்கெட் லாஞ்சர்கள், போர் கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள், இவைகளில் பயன்படுத்தப்படும் நிறைய அதிநவீன தொழில்நுட்பம் கொண்ட ஆயுதங்கள் என பெரிய சேகரிப்புகள், ஆயுத கிடங்குகளே இஸ்ரேலுக்கு உண்டு. பெரும்பாலும் அதிநவீன தொழில்நுட்பம் கொண்டவை என்பதும் குறிப்பிடத்தக்கது. கூடவே அயன்டோம் போன்ற ஆன்டி மிசைல் சிஸ்டம்களும் பல வகை உண்டு என்கிறார்கள். அதில் மிகச்சிறந்த ஸ்டெல்த் பவர் மிசைல்களும் இஸ்ரேலிடம் இருக்கிறது என்கிறார்கள். இஸ்ரேலுக்கு 90 அணு ஆயுதங்கள் இருப்பதாகவும் அதை ரகசியமாக மறைத்து வைக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்கிறார்கள். இன்கமிங் ஷார்ட் ரேஞ்ச் ராக்கெட்டுகளை, மிசைல்களை தடுத்து அழிக்கும் ஒரு பேட்டல் கூட்டுதான் அயன் டோம் என்று சொல்கிறார்கள். ஒவ்வொரு பேட்டரியிலும் பேட்டல் 4 லான்சர்கள், 20 மிசைல்கள், ஒரு ரேடார் என இருக்கும். இதன் கூட்டு அமைப்பு தான் அயன் டோம் என்கிறார்கள். அதானது ஒரு அயன் டோமில் பல ரேடார்கள், பல லேஞ்சர்கள், பல நூற்றுக்கும் மேற்பட்ட மிசைல்கள் இருக்கும் என்று கூறப்படுகிறது. இஸ்ரேல் ரைபிள் டிஃபென்ஸுடன் சேர்ந்து இராணுவ தளவாடங்கள் அமெரிக்காவில் தயாரிக்கும் நிறுவனத்தின் தலைவர் ரெதீம் இதை குறிப்பிடுகிறார். இப்படி ஆயுதங்கள் மட்டுமின்றி மிசைல் உட்பட தாக்கும் விமானங்கள் அனைத்தையும் எதிர்க்கும் ஸ்டெல்த் பவர் கொண்ட தளவாடங்களும் அதிகமுள்ள இந்த சின்ன இஸ்ரேல் உலக அளவில் எடுத்து பார்த்தால் ஆயுதங்கள் தயாரித்து ஏற்றுமதி செய்யும் முன்னணி நாடுகளில் ஒன்று. உலக அளவில் ஆயுதங்கள் ஏற்றுமதி செய்யும் நாடுகளில் இது முன்னணி என்பதும் மிகச் சிறிய நாடு என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொழில்நுட்பத்தில் மிகச்சிறந்த நாடு என்பதும் இங்கு கவனிக்க வேண்டும். அதோடு மோதும்போது பல விஷயங்களை யோசித்திருக்க வேண்டும் ஈரான். இங்கு ஈரான் 300க்கும் மேற்பட்ட தாக்குதல் நடத்தி எதுவும் செய்ய முடியவில்லை என்பதையும் இங்கு கவனிக்கத்தக்கது. ஈரானால் இஸ்ரேலில் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அதே சமயம் இஸ்ரேலு ஈரான் இராணுவ தளபதிகள், பெரிய அமைப்பின் தலைவர் உட்பட 16 பேரை கொன்று குவித்திருக்கிறது, அழித்திருக்கிறது. ஆனால் இவர்களால் முயற்சி செய்ய முடிந்ததே தவிர ஈரானால் இஸ்ரேலுக்குள் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. ஒரு முறை ஏமாந்திருக்கிறார்களே தவிர மறுமுறை அவர்கள் ஏமாற தயார் இல்லை என்பதை மிக தெளிவாக செயலில் காட்டியிருக்கிறார்கள். நாங்கள் சாதித்து விட்டதாக ஈரான் சொல்லும்போது இவர்களுடைய தாக்குதல் அனைத்தும் அவர்கள் பூபறிக்கும் லாகவத்தில் சமாளித்திருக்கிறார்கள் என்றால் இஸ்ரேல் மிக சிறந்த திட்டமிடலுடன் தயாராக இருக்கிறார்கள் என்பது பொருள். ஒருமுறை உளவுப்படை உட்பட இஸ்ரேல் ஏமாந்தது.
அதற்கு காரணமும் அவர்கள் சொல்கிறார்கள். காசா மக்கள் திருந்தி வாழ்கிறார்கள், அவர்கள் அமைதியான வாழ்க்கையை விரும்புகிறார்கள், அவர்களை சும்மா சந்தேக கண்ணோடு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்று நினைத்தது. எனவே தேவையில்லாமல் அவர்களை கண்காணிப்பதோ அவர்களிடம் சந்தேகம் கொள்வதோ தேவையற்றது என்று நினைக்க ஆரம்பித்தது இஸ்ரேல். நாட்டுக்குள்ளேயே வேலை செய்ய அனுமதியும் கொடுத்தது அந்த நம்பிக்கையில். காசா மக்களிடம் அதிக நம்பிக்கையும் கொண்டிருந்தார்கள் இஸ்ரேல் என்று சொல்கிறார்கள். ஆனால் அக்டோபர் 7, 2023 நினைத்திருக்காமல் பெரிய தாக்குதலை இஸ்ரேலுக்குள் நடத்தி இஸ்ரேலுக்கு எதிராக நடந்து கொண்டது ஹமாஸ். அதுவரை இருந்த நம்பிக்கையை சிதைத்தது. சுமார் 1200 பேரை ஒன்றுமறியாத அப்பாவிகளை கொன்று குவித்தார்கள். 250 பேரை பணைய கைதிகளாக பிடித்துச் சென்றார்கள். ஆரம்பத்தில் பூமியின் மேற்பரப்பிலிருந்து இஸ்ரேல் துடைத்து நீக்கப்படுவதாகவும் வெற்றி வெற்றி என்று கோஷமிட்டபடியும் ஒரு நாள் கடந்து சென்றது. ஏன் இந்தியா உட்பட பல நாடுகளிலிருந்தும் இஸ்ரேலின் கதை முடிந்ததென்று கொண்டாடியவர்கள் நிறைய பேர் இருந்தார்கள். அன்று மாலையிலிருந்தே, ஏன் மறுநாளிலிருந்து எதிர்தரப்பு ஓலங்களும் ஒப்பாரிகளும் கேட்க துவங்கியது. நிலைமை மாறியது. அப்பாவிகளை கொல்கிறார்கள் என்ற கோஷமும் ஒப்பாரிகளும் கேட்க துவங்கியது. சும்மா அமைதியாக இருந்த ஒரு நிலத்தில் திடீரென்று ஒரு பிரச்சனையை உருவாக்கிவிட்டார்கள். தங்கள் நிலத்தை பறித்து எடுத்தவர்களிடம்தான் மோதுகிறார்கள் என்றாலும் காலம், நேரம், சூழல், அவர்களின் திறன், அவர்களுடைய மோதினால் ஏற்படுகின்ற பின்விளைவுகள், யார் பாதிக்கப் போகிறார்கள் போன்ற பல கேள்விகளுக்கும் பதிலை ஆராய்ந்து அதற்கு தீர்வு கண்ட பின்பு இதை செய்திருக்க வேண்டும். ஆனால் திடீரென்று இப்படி செய்யும்போது நம்மை நம்பி இருக்கின்ற அப்பாவிகள் எத்தனை பேர் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை ஹமாஸ் யோசிக்கவில்லை என்பதே உண்மை. ஹமாஸ் மண்ணின் அடியில் உள்ள துரங்கங்களில் மறைந்திருந்த போது வெளியிலிருந்த அப்பாவி மக்கள் இஸ்ரேலின் கோபத்திற்கு ஆளானார்கள் என்பதே உண்மை. அதன் பின்விளைவு என்ன ஆனது என்பதை உலகமே பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. இப்போது 7 மாதத்தை கடந்தும் இந்த பிரச்சனை முடிந்தபாடில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இங்கு சவுதி அரேபியா, UAE போன்ற நாடுகளை நாம் கவனிக்க வேண்டும். சவுதி அரேபியா, UAE போன்ற நாடுகள், அதாவது கத்தர் போன்ற நாடுகள் முஸ்லீம் நாடுகள் தான், எண்ணெய் வளம் கொண்ட நாடுகள் தான், அதிகம் சம்பாதிக்கின்றன. அவை காலத்திற்கு ஏற்ற மாற்றங்களை தங்களுக்குள் உருவாக்குகிறார்கள். துபாய் இப்படி மாறியதன் விளைவு கடந்த 20 வருடத்தில் அசுர வளர்ச்சியை பெற்றது. இராணுவத்திற்கு அவர்கள் செலவழிப்பதெல்லாமே தற்காலத்தில் துவங்கியதுதான். அதற்கு முன்பு அவர்கள் தங்கள் வளர்ச்சிகளுக்கே தங்களின் வருமானத்தையும் லாபத்தையும் அதிகம் பயன்படுத்தினார்கள். பேரளவுக்குத்தான் இராணுவத்திற்கு செலவு செய்தார்கள் என்றே சொல்ல வேண்டும். ஆனால் இன்று அவர்களின் வளர்ச்சி எங்கே போய் நிற்கிறது என்று நாம் ஜஸ்ட் மேலோட்டமாக பார்த்தாலே தெரியும். பெட்ரோல் வளத்தை நம்பியிருந்த அபுதாபி துபாயின் வளர்ச்சியை பார்த்து தனக்குள் மாற்றத்தை உருவாக்கி தன்னையும் துபாய் போன்று வளரும் அளவுக்கு தன்னை மாற்றிக்கொண்டது. அதுபோல இதை பார்த்த இன்றைய சவுதி அரேபியாவின் ஆட்சியாளரும் மற்றவர்களுடன் உறவை வளர்த்துக் கொள்வது நமது வாழ்வின் மேம்பாட்டிற்கும் வளர்ச்சிக்கும் மிக முக்கியம் என்பதையும் அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். எனவே மாற்றங்களை அவர்கள் உருவாக்குகிறார்கள்.
முன்பு சினிமா தியேட்டர்கள் சவுதி அரேபியாவில் இல்லை. பெண்கள் வாகனம் ஓட்டக்கூடாது, ஏன் பெண்கள் ஆண் துணையின்றி வெளியில் கூட சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. அங்கு மதச்சட்டங்கள் மிக கடினமானதாக இருந்தது என்பதுதான் உண்மை. ஆனால் இன்று பெரும் மாற்றத்தை சவுதி அரேபியா சந்திக்கிறது. ஏனென்றால் தற்போதைய ஆட்சியாளர் அதை நன்கு உணர்ந்திருக்கிறார். உலகத்திற்கு ஒத்து ஒழுக வேண்டும் என்பதை உணர்ந்தாரோ என்னமோ, இன்று உலக அழகி போட்டி வரைக்கும் போயிருக்கிறார்கள். உலகின் அதிநவீன பட்டணத்தை இன்று சவுதி அரேபியாவில் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த மிகப்பெரிய சுதந்திரம் கொண்ட ஒரு அதிநவீன பட்டணமாக அது மாறும் என்றும் சொல்கிறார்கள். காலத்திற்கு ஏற்ப மாற்றங்களையும் மாறுதல்களையும் வாழ்வில் கொண்டு வந்து நம்பிக்கைகளையும் வாழ்க்கையையும் சுமூகமாக கடந்து செல்ல கற்றுக்கொள்ளவில்லை எனில் ஒப்பாரிகள் தான் தொடரும் என்பதை இவர்கள் நன்கு புரிந்து வைத்திருக்கிறார்கள். இல்லையேல் இவர்கள் மட்டுமல்ல, இவர்களை நம்பியிருக்கின்ற மக்களும் இதற்குள் சிக்குண்டு அப்பாவிகளின் வாழ்வும் சிதறுண்டு போகும் என்பதுதான் உண்மை. தெய்வங்களானாலும் தலைவர்களானாலும் எல்லையோடு நம்ப வேண்டும், நாம் அங்கீகரிக்க வேண்டும், அவர்களை பின்தொடரவும் வேண்டும், நம் மூளைக்கும் சிந்தனைக்கும் வேலையும் கொடுக்க வேண்டும். ஏனென்றில் அவர்கள் தவறு செய்தாலோ பாதை தவறு என்று தோன்றினாலோ பின்பற்றுவதை நிறுத்துவதும் அல்லது ஒரு எல்லையோடு எல்லா பிடிவாதங்களையும் நிறுத்திக் கொள்வதும் நல்லது. இல்லையேல் ஒப்பாரிகளும் ஓலங்களும் மட்டுமே மிஞ்சும். ஈரான் உட்பட தீவிர அமைப்புகளும் ஒவ்வொரு நாளையும் பயத்துடன் கழிக்க வேண்டிய சூழலில் இன்று நிற்கிறது. மத்திய கிழக்கு நாடுகள் கூட எந்த அளவு ஈரானுக்கு துணை நிற்கும் என்று தெரியவில்லை. அவரவர்களுக்கு அமைதியான வாழ்க்கையை வாழ ஆசைதான். அதைத்தான் UAE போன்ற நாடுகள் இன்றும் செய்கின்றன. அப்படி தங்களுக்குள் இருக்கும் வளத்தையும் திறமையும் திறனையும் தங்கள் வளர்ச்சிக்கும் மகிழ்ச்சிக்கும் பயன்படுத்துவதை விட்டு இதுபோன்ற பிரச்சனைகளில் ஈடுபட்டால் நமது நிம்மதியும் நமது வளர்ச்சியும் பாதிக்கப்படுவது மட்டுமல்ல, நமது இளைய தலைமுறைகளுக்கும் ஒரு பெரும் இழப்பை இது ஏற்படுத்தும் என்பதை நிதர்சனமான உண்மை. இதை பல நாடுகளும் புரிந்து வைத்திருப்பதால் தான் பல நாடுகளும் தங்களுக்கு எல்லா ஆயுதங்களும் வலிமைகளும் இருந்தும் அமைதி காப்பதன் உள்நோக்கம். மதம் என்பதை முறுக்கி பிடித்த மற்ற நாடுகளை பாருங்கள், ஒன்றோடு ஒன்று என்ன நடக்கிறது என்று. அரசியலாக இருந்தாலும் மதமாக இருந்தாலும் சரியாக கையாண்டால் நல்லது. வாழ்வு வளம் பெறும், நாமும் நலம் பெறலாம்.